சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கம். இந்த காணொலியில் வேத ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியுள்ள வர்க்க சக்கரங்கள், சோடச வர்க்க சக்கரங்கள், சாமானியர்களுக்கான பயன்பாடு, கணக்கீடு முறைகள், அது எப்படி நாம் அறிந்து கொண்டு அதனுடைய தனித்துவத்தை சீர்தூக்கி பார்த்து பலன் அறிவது என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் சோடச வர்க்க சக்கரம் என்றால் 16 வர்க்க சக்கரங்களை அடங்கியது என்று ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. அதன் அடிப்படையில் ஜோதிட வேத சாஸ்திரத்தில் கூறியுள்ள சோடசாம்ச சக்கரங்களில் D45, அதாவது டிவிஷனல் சார்ட் 45 என்று சொல்லக்கூடிய AKSHAVEDAMSAM என்பது தந்தை வழி தாத்தா, அதாவது ஜாதகரின் தாத்தாவின் நிலை, தந்தையின் தந்தை பற்றி குறிப்பது அவருடைய பாரம்பரியம், அவர் வாழ்ந்த இடங்கள், அவர் கற்ற கல்வி, அவர் வழிபட்ட குலதெய்வம், பாரம்பரிய குலதெய்வம், இப்படியாக தந்தை வழி குடும்ப விஷயங்கள் பற்றி ஆராய்ந்து தெரிந்து தெளிவதே இந்த அக்ஷவேதாம்சத்தின் சிறப்பாகும். எனவே ஒரு ஜாதகர் தந்தை வழி பாரம்பரிய விஷயங்கள், அவர் வாழ்ந்த பிறந்த இடம், பிறந்து வாழ்ந்த இடம், பூமி, விவசாய நிலங்கள், கிராமம், நகரம் மற்றும் தந்தை வழி தந்தை, அதாவது ஜாதகரின் தாத்தா பாரம்பரியம், அவர் செய்த தொழில்கள், சமூக சேவை, அவர் சமூகத்தில் பெற்ற அந்தஸ்து கௌரவங்கள், அவருடைய குடும்ப பாரம்பரியம், தந்தையின் குடும்ப பாரம்பரியத்தை ஒத்து அவருடைய குடும்ப வாரிசாகிய ஜாதகரின் நலன்கள், அவருடைய தந்தை வழி தாத்தாவின் பூர்வ கர்ம வினைகளின் தொடர்ச்சியாக தாத்தா, தந்தை, ஜாதகர், இப்படியாக ஒவ்வொருவரின் அந்த குடும்பத்தின் பூர்வ கர்ம வினை பயன்கள், தோஷங்கள், பித்ரு சாபங்கள் என அவர்களுடைய ஆன்மீக வளர்ச்சி, இப்படியெல்லாம் தந்தையின் தந்தை கர்மா பலன்கள் நம் குடும்பத்திலும் ஜாதகருக்கும் எந்தவித பாதிப்புகளையும் நல்ல கெட்ட செயல்களுக்கு எப்படி உறுதுணையாகிறது என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள உதவுவதே D45 என்று சொல்லக்கூடிய அக்ஷவேதாம்ச வர்க்க சக்கரமாகும். எனவே ஜாதகர் தந்தை வழி தாத்தா, தந்தை வழி தந்தையின் தந்தையின் பாரம்பரியம், அதாவது ஜாதகரின் தாத்தா வழி பாரம்பரியத்தையும் அவர் செய்த சமூக சேவைகள், அவர் ஆற்றிய விவசாயம், அவர் செய்து வந்த விவசாய பணிகள், அவர் கிராமத்தில் வளர்ந்து வந்தவரா, நகரத்தில் பிறந்து வளர்ந்தவரா, அவருடைய பாரம்பரியம், குலதெய்வம், குறிப்பாக D1 சார்ட்டின் 5 மற்றும் 9 ஆராய்ந்தாலே போதுமானது. 9 என்பது தந்தையையும் தந்தையின் தந்தையை குறிக்கக்கூடிய 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகவும் பூர்வ புண்ணிய கர்மாக்களை சுமந்து வந்திருக்கக்கூடிய பாவமாகவும் ஜோதிடம் இயம்புகிறது. எனவே குலதெய்வம், தந்தையின் தந்தை அதாவது ஜாதகரின் தாத்தா, அவருடைய குடும்ப பாரம்பரியம், பித்ருசாபம், தோஷம், நல் கர்ம வினைகள், கெட்ட கர்ம வினைகள் ஆகியவற்றை சுமந்து வந்திருக்கும் ஜாதகருக்கு வாழ்வில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதுகளை ஆராய்ந்து ஆன்மீக பாதையில் சென்று நல்ல குடும்ப தேவைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் லாபங்களுக்காகவும் அவர் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து சரிவர செய்ய அறிய உதவுவதே D45 என்ற AKSHAVEDAMSA வர்க்க சக்கரம் என்று கூறினால் மிகையாகாது. எனவே இந்த ஜாதகர் ஜோதிடரிடம் AKSHAVEDAMSAM அதன் நிலைப்பாடு பயன்பாடுகளை அறிந்தும் கேட்டும் தெரிந்து தெளிவு பெற்று குடும்ப பாரம்பரியம், தந்தை வழி தந்தை அதாவது ஜாதகரின் தாத்தாவின் நிலம், அவருடைய கர்ம பலன்கள், தோஷங்கள், நல்லது கெட்டதுகள், அவருடைய வளர்ந்த விதம், அவர் கிராமப்புறத்தில் வளர்ந்தாரா நகரத்தில் வளர்ந்து வந்தாரா, கல்வி ஆகியவற்றை அதிர்ஷ்ட பாக்கிய யோக பாக்கியங்கள் அனைத்தையும் குடும்ப ரீதியாகவும் தந்தை வழி தந்தையின் சொத்துக்கள் ஆகியவற்றையெல்லாம் அறிந்து தெளிந்து தெளிவுற கேட்டு தெரிந்து கொள்ள உதவுவதே அக்ஷ வேதாம்ச வர்க்க சக்கரமாகும். இதை ஆங்கிலத்தில் D45 divisional chart 45 என்று சொல்கிறார்கள். இதை நீங்களும் கேட்டும் தெரிந்தும் அறிந்து கொண்டு நல்வழிப்படுத்த இந்த காணொளி உபயோகப்படும் என்று நானும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.